அனைவருக்கும் வணக்கம். எதையும் பிரதிபலிக்காமல் படித்து கொண்டே இருப்பதென்பது செரிமானம் இல்லாமல் சாப்பிட்டு கொண்டே இருப்பதை போன்றது என்ற எட்மண்ட் பர்க் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியானது டீச்சர்ஸ் வாண்டட் CBSE பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் மற்றும் அலுவலக பணியாளர்களின் வேலைவாய்ப்பை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போவோம். CBSE பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் மற்றும் அலுவலக காலி பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் சீனியர் போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ் இந்த போஸ்ட்டுக்கு உரிய சம்பளமானது அறுபதாயிரம் பெர் மந்த்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எட்டு வருஷம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது போர்டில், போர்டுனா மெட்ரிக் போர்டு இருக்குது, CBSE போர்டு இருக்குது, ஐசிஎஸ்சி போர்டு இருக்குது, இப்படி நிறையா போர்டு இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு போர்டில், அதை எந்த போர்டுன்னு இவங்க மென்ஷன் பண்ணலை, ஆனால் எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்குரிய கல்வி தகுதி பிஜி ப்ளஸ் எம்எட் அல்லது பிஎட். பிஜி முடிச்சிருக்கணும், எம்எட்டாக இருக்கலாம் அல்லது பிஎட்டாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எந்தெந்த பாடங்களுக்கு வேக்கண்ட்டுனா அனைத்து விதமான பாடங்களுக்கும் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆல் சப்ஜெக்ட்னு. அடுத்ததாக பாருங்கள், பிஜி டீச்சர்ஸ். பிஜி டீச்சர்ஸ்க்குரிய சம்பளம் எவ்வளோன்னா நாற்பத்தஞ்சாயிரம் பெர் மந்த் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இவர்களுக்குரிய எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் ஃபைவ் இயர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் எங்கே இருக்கணுமா? CBSE போர்டில். CBSE ஸ்கூலில் நீங்கள் மினிமம் ஃபைவ் இயர்ஸ் இருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்ளை பண்ண முடியாதுன்னு போல். ஆனால் மினிமம் ஃபைவ் இயர்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனாலும் ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லி கீழே கொடுத்துருக்காங்க. அடுத்ததுல நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்து பாருங்கள், இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது பிஜி ப்ளஸ் பிஎட். நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட்டு அது கூட சேர்ந்து பிஎட் முடிச்சிருந்துருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்தெந்த பாடங்களுக்குன்னா அனைத்து விதமான சப்ஜெக்ட்டுக்கும் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லிட்டாங்க பிஜி டீச்சர்ஸ். அடுத்ததாக டிஜி டீச்சர்ஸ். டிஜி டீச்சர்ஸ்ன்றது இவர்களுக்குரிய சம்பளமானது இருபத்தி எட்டாயிரம் பெர் மந்த். இவர்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மினிமம் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுமா, CBSE சிலபஸை நடத்தின எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி இது அனைத்து விதமான பாடங்கள்லையும் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது யூஜி ப்ளஸ் பிஎட்.
இளங்கலை பட்டமும் அதற்கு கூட சேர்த்து இளங்கலை கல்வியியல் பட்டமும் பெற்றிருக்கணும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா பிஆர்டி டீச்சர்ஸ், பிரைமரி டீச்சர்ஸ், இவர்களுக்குரிய சம்பளம் பதினேழாயிரம் பெர் மந்த்துன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இவர்களுக்குரிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து குறைந்தது மூணு ஆண்டுகள் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. மூணு ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸு CBSE சிலபஸில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இதுலேயும் வேகன்சி வந்து ஆல் சப்ஜெக்ட், அனைத்து விதமான பாடத்துக்கும் வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் எல்லா பாடத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பேர் தமிழ் கேட்டிருக்கீங்க, இங்கிலீஷ் கேட்குறீங்க, மேக்ஸ் கேட்குறீங்க. தமிழ் தான் நிறைய பேர் படிச்சிருக்கோம், நிறையா டீச்சர்ஸ் இருக்காங்க போல். அதனால் தமிழ் நிறையா கேட்டு கமெண்ட்டில் பதிவு வந்திருந்தது. அவர்கள் வந்து இந்த எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுக்குரிய பிரைமரி டீச்சர்ஸ்க்குரிய கல்வி தகுதியானது யூஜி ப்ளஸ் பிஎட் குறைந்தபட்சம். நீங்கள் அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் இருந்துக்கலாம். அடுத்ததை பாருங்கள், கேஜி டீச்சர்ஸ். கேஜி டீச்சர்ஸ்க்குரிய சேலரி வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறு பெர் மந்த்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மினிமம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுமா CBSE ஸ்கூலில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ். இவர்களுக்கும் அனைத்து விதமான நிலைகள்லையும் வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டாங்க கேஜி டீச்சர்ஸ்க்கு. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது மாண்டிசோரி மற்றும் கிண்டர் கார்டன், இதில் நீங்கள் படிச்சிருந்தால் போதுமானது. இதை முடிச்சிருந்தாலே நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா art teacher, craft teacher, data analyst, graphic designer, அடுத்து டைப்பிஸ்ட், இதெல்லாம் அலுவலக பணியாளர்கள். இந்த போஸ்ட்டு வேகன்சி இருக்குன்ட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் முடிச்சிருக்கவங்களும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. அவர்கள் என்ன செய்யணும்னு சொல்லிட்டாங்கன்னா ஃப்ரெஷர்ஸும் இருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் இருக்கலாம். அதே மாதிரி ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இருந்தால் இந்த அனைத்து விதமான போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணணும்னா உங்களுக்கு என்ன இருக்கும்னா வில்லிங்னஸ் டு லேர்ன் இருந்தாலே போதுமானது. உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் இருந்தாலே ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இதை எப்படி இந்த பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணுவது எப்படி அப்படின்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் தயார் பண்ணி எடுத்துக்கிட்டு ரிஷ்யூமா போட்டு ரிஷ்யூமை தயார் பண்ணி அந்த ரிஷ்யூமை என்ன செய்யணும்னா இந்த ரெண்டு பிரான்ச்சுக்கு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பிரான்ச்சுக்குமே நீங்கள் அனுப்பிக்கலாம். ஒன்று வந்து கோவில்பட்டி பிரான்ச். இந்த கோவில்பட்டி பிரான்ச்சுக்கு இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க V V K dot career at Vels Vidyalaya dot edu dot in இந்த மெயில் ஐடி. அவங்க ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, seven three seven three one four zero triple three, இன்னொரு number seven three seven three one four two triple three. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் சந்தேகத்தை கேட்டுக்கலாம். கேட்டுக்கிட்டு இமெயில் ஐடிக்கு நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவகாசி சிவகாசி பிரான்ச்சுக்கு எப்படி அனுப்பணும்னா அதாவது V V Sivakasi at Vels Vidyalaya dot edu dot in, phone number eight nine two double five seven five zero four five, இன்னொரு number six nine two double five seven zero five four five. இந்த நம்பருக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். கேட்டுக்கிட்டு நீங்கள் ரெஸ்யூம் சென்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததை பாருங்கள், இந்த அப்ளிகேஷன் போட வேண்டிய லாஸ்ட் டேட்டு ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
பிப்ரவரி ஒன்றாந்தேதி கடைசி நாள். அன்னைக்கு போட்டுலாம் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் கேட்டிருந்தீங்க, இந்த பணியிடத்தை விட்டுட்டு வேறு பணியிடத்துக்கு போவா, நான் நம்ம நான் இது சம்பளம் அதிகம் போட்டிருக்காங்க, இதை பார்த்து நம்ம இருக்கிற வேலையை விட்டுட்டு போவான்னு சொல்லியிருக்காங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு போக யாரையும் நம்ம சொல்லலை. நீங்கள் என்ன செய்யலாம், இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு அங்கே உள்ள அட்மாஸ்பியரு, அங்கே உள்ள கண்டிஷன்ஸு, சம்பளம் எல்லாம் உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்த்துட்டு நீங்கள் இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போங்க. இருக்கும்போதே நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டிய கட்டாயம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வேலைகள் எல்லாம் ஒரு ஸ்கூலு பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சிருக்கும், இது வேல்ஸ் வித்யாலயா ஸ்கூலு. இந்த ஸ்கூலு தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. வேல்ஸ் வித்யாலயா ரெண்டு வகையாக இருக்குது. வேலம்மாள் ஒன்று இருக்குது, வேல்ஸுன்னு ஒன்று இருக்குது. வேலம்மாள் வந்து இவருடைய பிரதர் நடத்துகிறாங்க, மெடிக்கல் காலேஜ் எல்லாம் வச்சுருக்காங்க. இவங்க வந்து வேல்ஸ், இவர் ஒரு பிரதர். ரெண்டு பேரில் இவங்க வேல்ஸ் வித்யாலயா நடத்துகிறவர் இன்னொருத்தர். இந்த ஸ்கூலு இப்போ தென் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டிலையும் நடக்குது, விருதுநகர் மாவட்டம் சிவகாசிலையும் நடக்குது. இந்த ரெண்டு பிரான்ச்சுக்கு தான் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வேல்ஸ் வித்யாலயா கோவில்பட்டி ஒன்று, வேல்ஸ் வித்யாலயா சிவகாசி ஒன்று. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஆசிரியர் மலர் வாசக நண்பர் அனைவருக்கும் சிறப்பான வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.